இன்றைய அரசியல் ஆடுகளம் சொல்லும் செய்திகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய அலசல், செய்தி அலசல் பார்க்கலாம். நேற்று தான் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து கொடுத்த ஒரு தீர்ப்புக்கு நம்ம கண்டனம் தெரிவித்தோம். ஏன் கண்டனம் தெரிவித்தோம்னா, நீதிமன்றத்தின் மேல் நமக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. காரணம், நானே வந்து வழக்கறிஞர். நான் வந்து நீதிமன்றத்தை தாக்கி பேசினா நாளைக்கு என்னுடைய வழக்குகளுக்கு போகும்போது நீதிபதிகள் என் மேலே கோபமடைவாங்க. அது வந்து என்னுடைய வழக்கை பாதிக்கும். ஆனால் நான் என்னுடைய சுயநலத்தை பார்த்துட்டு நமக்கு வந்து கேஸு போயிரும்பா, நீதிபதிகளை பகிச்சுக்க கூடாதுன்னு நான் நினச்சேன்னா, நாட்டு மக்களுக்கு வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து நம்முடைய கடமையை நம்ம வந்து செய்ய மறந்துட்டோம் அப்படிங்கிறது தான் என் மனசாட்சி உறுத்துனது. நம்ம சுயநலம் இல்லை பார்க்கக்கூடாது, தப்புன்னா தப்புன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சொன்னோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக் ஊழலுங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்ச ஊழல். குடிமகன்கள் பத்து பல பேர் வீடியோவில் பேட்டி கொடுத்தாங்க, இருபது ரூபா வாங்குறாங்க, எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு கடைக்கு அறுபதாயிரம் ரூபா செந்தில் பாலாஜி கேட்குறாருன்னு எல்லாம் டாஸ்மாக்கில் வேலை பார்த்தவங்க பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திமுகவுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் எம்பியாக இருந்துக்கிட்டு அவங்கெல்லாம் டாஸ்மாக் தொழிற்சாலையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது எல்லாருக்குமே தெரியுது. கள்ளச்சாராயம் கரைபுரண்டு ஓடுது. திமுகவின் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவனே கள்ளச்சாராயத்தை டாஸ்மாக்கில் கலக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்கிறாரு. அப்போ சமுதாயத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து டாஸ்மாக்கினால வருது. லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சா ஆடுது. அந்த டாஸ்மாக் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்கே பணத்தை வாங்குறாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க இடி. அப்போ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மனிதனாக என்னால் வந்து இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. என்னுடைய சுயநலத்தை தூக்கி போட்டேன். ஜட்ஜுங்க நம்மளை கோவிச்சிட்டாலும் பரவாயில்ல, நம்ம வழக்கில் பாதகமாக தீர்ப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல, மனசாட்சிப்படி அவர்களுக்கு வந்து அவங்க கடமையை உணரணும் அப்படிங்கிறதுல தான் நான் அவங்கள தாக்கி பேசணும். அதனால் அதை தாக்கி பேச எல்லாருமே தாக்கி பேசாமல் இருந்துட்டால் அவங்களுக்கு அப்போ யார் தான் பதில் சொல்கிறது? அதோடு இதில் அவங்க ஸ்டே கொடுத்ததுக்கும் முகாந்தாரமே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ம மணல் இது மணல் குவாரி இதுலேயே வந்து ட இவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை விசாரிக்கக்கூடாது இடி அமலாக்கத்துறைன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க ஹைகோர்ட்டில், சென்னை உயர்நீதிமன்றத்தில். அப்போ உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, இல்லை இடிக்கு இந்த மாதிரி விஷயத்தில் வந்து தப்பு நடந்தால் அதை விசாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த இது பிஎம்எல்ஏ ஆக்டில் வரும் சட்டவிரோத பணம் பரிமாற்றமாக இருந்தால் பிஎம்எல்ஏ ஆக்டில் வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த அஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகளை விசாரிக்கவும் சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு எஃப்ஐஆர் வந்து நம்மளுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையால் போடப்பட்டிருக்கு டாஸ்மாக் விஷயத்தில். அப்போ அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி அவங்க விசாரிக்கிறதுக்கு பிஎம்எல்ஏ ஆக்ட் படி அதிகாரம் இருக்குது. இவ்வளவு தெரிஞ்சும் மறுபடியும் நீங்கள் விசாரிக்காதீங்கன்னு சொல்கிறது சரியான விஷயமா எனக்கு படலை. ஒரு கடமையை செய்கிற ஒரு அரசு இயந்திரத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறதுல வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிய கல்வி திட்டம் வருது, யாருமே மத்திய மா மாநில அரசாங்கம் நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க. வருங்கால மாணவர்களை இது பெரிய அளவில் பாதிக்கும். இந்தியா பூரா நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு இதை மொழியை காரணமாக சொல்லி, என்ன எங்களுக்கு இல்லாத பற்றா மொழி உங்களுக்கு, நீங்கள்லாம் வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்க, நாங்கள்லாம் தமிழ்நாட்டில் சுத்த தமிழர்கள், எங்களுக்கு இல்லாதது உங்களுக்கு இருக்கா? நாங்கள் எதை யோசிக்கிறோம்? உலக அளவில் யோசிக்கிறோம். நம்ம மாணவர்கள் பாவம், அரசு பள்ளியில் படிக்கிறவன், மற்றவங்கெல்லாம் சிபிஎஸ்சி எடுத்து படிச்சுட்டு போயிடுவான். அரசு பள்ளியில் இருக்கிறவனுக்கு நம்ம கொடுக்குறது தானே கல்வி. நம்ம நல்ல கல்வியை கொடுக்குறது நம்முடைய கடமை இல்லை. அந்த கடமையை அரசாங்கம் இது பண்ணும்போது அந்த மற்றவங்க வந்து நம்மளை மாதிரி உள்ளவங்க தான் அதுக்கு குரல் கொடுக்கணும். உச்சநீதிமன்றத்தில் இது விஷயமாக வழக்கு போடுறதுக்கு அங்கே எங்களுடைய என்னுடைய நண்பர்கள் வழக்கறிஞர்கள்ட்ட பேசணும். பேசுனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற டெல்லியில் இருக்கிற bjp அவங்க வந்து மேல் லெவலில் இருக்கிற தலைவர்கள் எங்கள் உயர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவரை போட சொல்லாதீங்க, ஏன்னா இப்போ ஒழுங்காக எல்லா மாநிலத்திலையும் நம்ம நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கோம் இதை புதிய கல்வி திட்டத்தை. இந்த வழக்கை இவர் போட்டு அதில் ஏதாச்சும் இந்த புதிய கல்வி திட்டத்துக்கு எதிராக தீர்ப்பு வந்துருச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிடும்னு சொல்லி என்னை நிறுத்த சொன்னாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், ஏதோ மற்ற மாநிலத்திலேயாச்சும் இது நடந்துக்கிட்டு இருக்குது, உச்சநீதிமன்றம் ஏதாச்சும் ஒரு கண்டுபிடி தீர்ப்பை கொடுத்துட்டு அப்போ அதையும் நடைமுறைப்படுத்தாமல் போயிருங்கிற பொது நலனில் தான் அந்த வழக்கை வந்து நான் போட வேணாம்னு நிறுத்தி வச்சோம். இல்லைன்னா போடுறதுக்கான எல்லாம், ஏன்னா அதில் வந்து த தனி நபர்கள் எங்களை போன்றவர்கள் போடலாம். இப்போ இதிலெல்லாம் நாங்கள் போட முடியாது, அது இடி தான் போடணும், அமலாக்கத்துறை. அதனால தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ இது வந்து நான் வந்து பல விமர்சனங்களை ஏன் வச்சேன்னா, உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி தானே உயர்நீதிமன்றம் சொல்லணும். உச்சநீதிமன்றம் ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகளை விசாரிப்பதற்கு ஈடிக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்லும்போது நீங்கள் அதையும் விசாரிக்கக்கூடாது, நைட்டில் ஏன் விசாரி, இது மாதிரியெல்லாம் சொல்லி ஸ்டே கொடுத்தது தப்பு. நான் என்ன சொல்கிறேன், நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸ்டே கொடுத்தது இதில் மிகப்பெரிய தப்பு. நீங்கள் தடை கொடுத்துருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு உதாரணத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு அது உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. இருபத்தொம்போது பேருக்கு தூக்கு கொடுத்துருந்தான் அங்கே இருக்கிற தடா நீதிமன்றம். அந்த ஜட்ஜெல்லாம் தண்டிச்சிருக்கணும். எந்த அடிப்படையில் தூக்கு கொடுக்குற இருபது கொடுக்குறீங்க, இருபத்தொம்போது குற்ற குற்ற இருபத்தொம்போது பேர் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு இதை தீர்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு இது வேணாமா? அதுவும் தூக்குன்னு கொடுத்தா அவன் நைட்டு பூரா அவன் அவன் குடும்பமும் தூங்குவாங்களா? எந்த நேரத்தில் தூக்கு மாடிக்கு போங்கிற பயம் வரும்ல. அதுக்கப்புறம் அவங்க சுப்ரீம் கோர்ட்டு போய் ரெண்டு மூணு வருஷம் கழித்து தான் அந்த அவங்க விடுதலை செய்யப்பட்டார்கள்.
அப்போ இந்த ரெண்டு மூணு வருஷம் அவன் அவன் குடும்பத்துக்கு நடந்த சித்திரவதைக்கு அந்த ஜட்ஜு பொறுப்பேற்பாங்களா? அப்போ எவ்வளவு இதாக அசால்ட்டாக எவ்வளவு அலட்சியமாக தீர்ப்புங்கிறத கொடுக்குறாங்க. அந்த குடும்பத்திற்கும் அவர் இந்த அந்த தனிப்பட்ட நபருக்கும் ஏற்பட்ட மனவேதனை அதை பற்றி யோசிச்சாங்கன்னா அந்த நீதிபதி தடா கோர்ட்டு அம்பாட்டுக்கு இருபத்தொம்போது, சரி இருபத்தொம்போதுக்கு நீதிபதிக்கு இருபத்தொம்போது பேருக்கு தூக்கு கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு இருபத்தி மூணு பேர் அப்பாவிங்கன்னு விடுதலையே பண்ணிட்டாங்க. அப்போ இந்த இருபத்தி மூணு பேர் விடுதலை பண்ணாங்கல்ல, அப்போ தப்பான தீர்ப்பு கொடுத்த அந்த தடா கோர்ட்டு நீதிபதிக்கு நம்ம நாட்டில் தண்டிக்கிறதுக்கு சட்டம் இருக்கா? இதெல்லாம் மோசமானது. சரி, அதுக்கப்புறம் ஆறு பேருக்கு தூக்கு கொடுத்தாங்க. ஆறு பேருக்கு தூக்கு கொடுத்தாங்க. ஆறு பேர் தூக்கம் வந்து ரத்து பண்ணாங்க அவங்க. இவங்க இவங்க மேலே குற்றவாளி, அதனால் ரொம்ப நாள் இருந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ அந்த வழக்கை விசாரித்தார் ஒரு கிறிஸ்தவ நீதிபதி. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஒரு புஸ்தகம் எழுதினார், ராஜீவ் கொலை வழக்கை பற்றி. அந்த புஸ்தகத்தில் அவர் என்ன எழுதினார், அந்த தாமஸ்ன்னு அவர் பேர், அவர் என்ன எழுதினாருன்னா, இந்த ஆறு பேர் மேலேயுமே வந்து சரியான ஆதாரங்கள் இல்லை, ஆனால் நியாயமாக பார்த்தா அந்த ஆறு பேரை விடுதலை பண்ணியிருக்கணும். ஆனால் ஏன் வந்துக்கிட்டு உங்களை முதல்ல தூக்கு கொடுத்தோம்னா, ஒரு பிரதமருடைய கொலை வழக்கு அதில் ஆறு பேரையும் நாங்கள் விடுதலை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ மக்களுக்கு என்ன வரும்? ஏன்னா ராஜீவ்காந்தி கொண்டவங்க யாரையுமே தண்டிக்கலையேங்கிற ஒரு எண்ணம் வந்துருமேங்கிறதுக்காக வேறு வழி இல்லாமல் அந்த தீர்ப்பை கொடுத்தோம். அந்த வேறு வழி இல்லாமல்னு சொன்னார் பாருங்க நீதிபதி, அதுதான் வந்து மனசாட்சி. அவர் என்ன பண்ணார், சரி வேறு வழி இல்லை, நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான எண்ணம் வந்துடும், ஆனால் அது மிகப்பெரிய தவறு, அவர் ஒரு நிரபராதியை நீங்கள் தூக்கு கொடுக்குறதுனா. ஆனால் அவர் என்ன சொன்னார், எனக்கு ஒத்துக்கலை, பாவம் ராஜீவ் கொலை வழக்கில் யாருமே தண்டனை கிடைக்கலன்னா சிபிஐ பண்ணின உருப்படி இல்லாத அந்த விசாரணைக்கு கடைசி வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பிரளயமே ஏற்படுங்கிறதுக்காக மனசாட்சிப்படி நான் வந்து இங்கே சட்டத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு தீர்ப்பு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நிறைய நீதிபதிகள் மனசாட்சியை பார்ப்பாங்க. அதைத்தான் இப்போ இருக்கிற நீதிபதிகளை சொன்னால் மனசாட்சியை பார்க்கணும். த தடான்னா இது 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 டாஸ்மாக்னா காரி காரி துப்புறான் அவ்வளோ பேர், இப்படி கொள்ளையடிக்கிறார்கள். அங்கே நீங்கள் சட்டத்தை பார்க்கக்கூடாது. ஏ டாஸ்மாக்கு இந்திய தமிழ்நாடு பூரா நாறுது, கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கான் அரசியல்வாதி, ஒவ்வொருத்தனும் முந்நூறு கோடிக்கு வீடு கட்டுறான். இதில் போய் நம்ம தடைன்னு கொடுத்தோம்னா மக்களுக்கு அது நீதித்துறை மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும்ட்டு நீங்கள் நோட்டீஸ் கொடுத்து நான் விசாரிக்கிறேன், நோட்டீஸ் கொடுத்துட்டு சரின்னு சொல்லி நீங்கள் விசாரிச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல. தடை கொடுத்ததுங்கிறது தப்பான விஷயம் இல்லை, விசாரணையே நடக்கக்கூடாதுன்னா இவ்வளோ பெரிய ஊழல் இல்லை. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், நான் எதிர்ப்பாக பேசணும். இப்போ அடுத்தது.